ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. ஒருவனிடத்தில் ஊக்கமானது எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஆக்கமானது அவன் இருக்கும் இடத்தை தேடிச் சென்று அவனை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காரு. இதன்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எல்லாருமே tnpsc எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கோம். இப்போ தொடர்ந்து group 1, group 2, group 4 exam தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரே ஒரு சிந்தனை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊக்கம் மட்டும்தான். நம்மள்ட்ட எது வேண்டுமானாலும் இல்லாமல் இருக்கலாம், பணம், காசு, பேர் புகழ் எது வேண்டுமானாலும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஊக்கம், உங்கள் மனதில் ஊக்கம் ஒன்று மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் எவ்வளவு பெரிய இமாலய வெற்றியை கூடியும் எளிதில் அடைந்திட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எல்லோரையும் A2A tnpsc YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பில் முகவுரை preamble, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட்டு 3 வீடியோஸாக என்ன பார்த்துட்டு வரோம்னு பார்த்தீங்கன்னா, அரசமைப்புக்கு முந்தைய சட்டம் பார்த்தோம். அதில் 2 வீடியோவில் அரசமைப்புக்கு முந்தைய சட்டம் பார்த்தோம். அதன் பிறகு இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாச்சு, யார் உருவாக்குனாங்க, எதுக்காக உருவாக்குனாங்க, ஏன் உருவாக்குனாங்க, அது யாருக்கு பயன்படுது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். 1934 ஆரம்பித்த அந்த நிர்ணய சபை, அந்த கோரிக்கை எப்போ 1946 ஏற்படுத்துனாங்கன்னு பார்த்தோம். நமது அரசியலமைப்பு புத்தகம் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டு எப்போ நடைமுறைப்படுத்தினாங்கன்னு பார்த்தோம். நம்ம அரசியலமைப்பு புத்தகம் நவம்பர் 26 1949 ஏற்றுக்கிட்டாங்க. 1950 ஜனவரி 26 நம்ம அரசமைப்பு புத்தகத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்ற வரைக்குமே நம்ம பார்த்தோம். அந்த அரசியலமைப்பு புத்தகம் எங்கேருந்து எடுத்தாங்க, எவ்வளோ செலவாச்சு, அதோட குழுக்கள் என்ன அப்படின்றது நம்ம தெளிவாகவே பார்த்தோம். சரிங்களா? அதில் மெயினாக வரைவு குழு தான் மேஜர் ப்ளே பண்ணிச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முகவுரை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்திய அரசியலமைப்பு படிக்கிறீங்கன்னா பேசிக், அதாவது போன கிளாஸ் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், அதை படிக்காமல் நீங்கள் அடுத்த கிளாஸுக்கு போகாதீங்க, அடுத்த கண்டென்ட்டுக்கு போகாதீங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். பேஸ்மெண்ட் வீக் ஆகிடுச்சுன்னா பில்டிங்கும் வீக் ஆகிடும். அது போல தான் ஒரு அரசமைப்பு புத்தகம், இந்த நம்ம அரசமைப்பு சட்டம் எப்படி உருவாச்சு அப்படின்ற தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப் போக முடியும். ஓகேங்களா? அதனால் அந்த அரசமைப்பு உருவாக்கம் நீங்கள் வந்து எங்கே படிக்கிறீங்களோ அதை படித்து நல்லா கிளியராக வச்சுக்கிங்க. அதன் பிறகு அடுத்த கட்டத்துக்கு போங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம அதை முடிச்சிட்டோம். அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம இப்போ நகர்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முகவுரை. இந்த முகவுரைனா என்ன அப்படின்னு பார்க்கக்குள்ள, முகவுரை தான் அரசியலமைப்பின் முன்னுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முகவுரை தான் அரசியலமைப்பின் இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த முகவுரைனா என்ன அப்படின்னு பார்க்கக்குள்ள, நாம் இப்போது எல்லாமே ஸ்கூல் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஸ்கூல் புக்கில் எடுக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் பேஜில் பொருளடக்கம்னு சொல்லிட்டு இருக்கும். பொருளடக்கமும் இருக்கும், இல்லை ஒரு சில புக்கில் முன்னுரைன்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த பொருளடக்கமும் முன்னுரையும் என்னென்னா, ஒரு புக்கில் கிட்டத்தட்ட 200லேருந்து 250 பேஜ் கிட்ட இருக்கும். அந்த 250 பக்கத்தில் என்ன இருக்கோ அதை சுருக்கி நம்ம ஃப்ரண்ட் பேஜில் முன்னுரையாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதான் முன்னுரை. அந்த முன்னுரை தான் நம்ம அரசியலமைப்பு புத்தகத்தோட முகவுரையாக வச்சுருக்காங்க. அதையே எடுத்து வச்சிருக்காங்கன்னு கேட்டால் அது கிடையாது.
நம்ம அரசியலமைப்பு புத்தகத்தில் கிட்டத்தட்ட 395க்கு ஆரம்பத்தில் 395 விதி இருந்து இப்போ 465 விதி அதிகமாக இருக்குது. அந்த 465 விதியில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே தொகுத்து மையப்படுத்தி அதை அந்த கண்டென்ட்டை எடுத்து நம்ம முகவுரையாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இந்த முகவுரை படிக்காமல் நீங்கள் அந்த அரசமைப்பு புத்தகத்தில் இருக்கிற சட்டத்தை படிக்கிறது வேஸ்ட். ஏன் சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த முகவுரை தான் மெயினான ஒரு சோர்ஸ். இந்த முகவுரையை வச்சு தான் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனாங்க. அந்த விதிமுறையினால இந்த முகவுரை வந்தது, இந்த முகவுரையினால விதிமுறை வந்ததுன்னு கேட்டால் நம்ம இந்த முகவுரையினால தான் இந்த விதிமுறையே வந்தது. இந்த விதிகள் அனைத்துமே இந்த முகவுரையால தான் வந்தது. ஏன்னு கேட்குறீங்களா? இப்போ அரசியல் நிர்ணய சபை 1946 டிசம்பர் 6 உருவாக்குனாங்க அப்படின்றத பார்த்தோம். அதன் பிறகு முதல் கூட்டம் நடந்திருக்கும், இரண்டாம் கூட்டம் நடந்திருக்கும். அதை தொடர்ந்து நம்ம ஜவஹர்லால் நேரு அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 13 1946 ஒரு குறிக்கோள் தீர்மானத்தை ரிலீஸ் பண்ணுவார் அப்படின்னு நம்ம கடந்த வகுப்புலேயே பார்த்தோம். இப்போ டிசம்பர் 13 1946 குறிக்கோள் தீர்மானம் ரிலீஸ் பண்றாரு. எங்க? அரசியல் நிர்ணய சபையில. அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கான அரசியல் அமைப்பு புத்தகம், அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுத போறோம். ஓகேங்களா? அது எவ்வளவு வருடங்கள் ஆனாலுமே அது மாறாமல் காலம் கடந்து நிலைத்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எண்ணத்தின் வெளிப்பாடா நான் ஒரு தீர்மானத்தை இந்த அரசியல் நிர்ணய சபையில வைக்கிறேன். ஓகேங்களா? அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எல்லாருமே ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதன்படியே நீங்க அரசியல் அமைப்பு எழுதலாம். ஏன்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு நோட்டில் எழுதக்குள்ள பார்டர் போட்டு எழுதும். இந்த பார்டரை தாண்டி வெளியே போக மாட்டோம்ல, பார்டர் தாண்டி வெளியும் போக மாட்டோம், பார்டர் தாண்டி உள்ளரையும் போக மாட்டோம்ல. ஓகேங்களா? அந்த பார்டருக்குள்ளே தானே எழுதுவோம். லெஃப்ட் சைடும் போக மாட்டோம், ரைட் சைடும் போக மாட்டோம். சென்டரில் left side border right side பார்டரில் சென்டரில் தான் எழுதுவோம். அதே போல் தான் நான் உங்களுக்கு ஒரு கட்டமைப்பு அமைச்சு தரேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதன்படியே நீங்கள் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கிட்டு இதன்படியே நீங்கள் அரசியலமைப்பு புத்தகம் எழுத ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜவஹர்லால் நேரு சொல்கிறாரு. அதன்படி டிசம்பர் 13 1946 நம்ம ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணுவார், ஒரு குறிக்கோள் தீர்மானத்தை இந்திய அரசியல் நிர்ணய சபையில் பாஸ் பண்ணுறாரு. ஓகேங்களா? அப்போது இந்த நேருவின் குறிக்கோள் தீர்மானம் எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருடம் 1947 ஜனவரி 22 நம்ம நேருவுடைய குறிக்கோள் தீர்மானத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த இந்திய அரசியல் நிர்ணய சபையால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஜனவரி 22 1947 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? இந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த நேருவின் குறிக்கோள் தீர்மானம் தான் இப்போ இருக்கிற முகவுரை. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா? இதுதான் முகவுரை. இந்த முகவுரையை அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கிட்ட இந்த தீர்மானம் எப்போ முகவுரையா ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1949 நவம்பர் 26 முகவுரையாவே ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ புரியுதுங்களா? இதுதான் முகவுரை கடந்து வந்த பாதை. நேருவின் குறிக்கோள் தீர்மானம் டிசம்பர் 13 1946 இந்திய அரசியல் நிர்ணய சபையில பாஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் இந்த குறிக்கோள் தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையால் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 22 1947 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. குறிக்கோள் தீர்மானம் முகவுரையாக எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 26 1949. இந்த நவம்பர் 26 1949 என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம சட்ட தினமா அனுசரிக்கிறோம்.
சட்ட தினமா நம்ம வருடந்தோறும் அனுசரிக்கிறோம். ஓகேங்களா? ஏன் இந்த சட்ட தினத்தை நவம்பர் 26 சட்ட தினமா அனுசரிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்த அரசியலமைப்பு புத்தகம் அரசமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளை நம்ம அரசமைப்பு சட்ட தினமா அனுசரிக்கிறோம் வருடந்தோறும். ஓகேங்களா? ஜனவரி 26 வருடந்தோறும் நம்ம என்ன அனுபவிக்கிறோம்? குடியரசு தினமா நம்ம அனுசரிக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் நமக்கான இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த நாளை நினைவுபடுத்தணும். நம்ம ஒரு குடியரசா மாறிடுறோம், இந்திய அரசமைப்பு சட்ட புத்தகம் உள்ள ஒரு குடியரசு நாடா நாம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தினத்தை நாம கொண்டாடுறோம். ஓகேங்களா? இதுதான் முகவுரையோட ஒரு மெயினான ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஓகேங்களா? இதன் அடிப்படையில் தான் முகவுரை கடந்து வந்தது. இப்போ இந்த முகவுரையை என்ன சொல்றாங்கன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். அரசியலமைப்பின் முகவுரை, முன்னுரை, தொடக்கம், அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பல பேர்கள் இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த முகவுரையில என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கக்குள்ள, முகவுரை நீங்க இந்த முகவுரையை படிக்காம தயவு செஞ்சு விதிகள் எதையுமே படிக்காதீங்க. உங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, இந்த முகவுரையை நீங்க ஒரு நாள் டைம் எடுத்தாலும் சரி கண்டிப்பா மெமரைஸ் பண்ணிக்கோங்க. மெமரைஸ் பண்ணி இதை புரிஞ்சுக்குங்க. இந்த புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த வகுப்பே நீங்க போக முடியும். ஏன்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகவுரையில தான் உள்ளார இருக்கிற கண்டென்ட் இதன் அடிப்படையில் தான் தயாரிக்கப்பட்டது. ஓகேங்களா? அதனால இதை படிக்காம நீங்க உள்ளார போகாதீங்க, உள்ளார அடுத்த அடுத்த பாட்டுக்கு போகாதீங்க. ஓகேங்களா? இப்போ இந்த முகவுரையில என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகவுரை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. சரிங்களா? அப்போ இந்த முகவுரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்திய மக்களாகிய நாம் ஒருமனது தீர்மானத்துடன் இந்தியாவை ஓர் இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைக்கவும், இந்திய குடிமக்கள் அனைவருக்குமான வகையில் சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நீதியையும் ஏற்படுத்திடவும் ஆகியவற்றுடன் சுதந்திரமான முறையில் அவர்களின் எண்ணத்தில் வெளிப்பாடு, நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் வழிபாடு இவற்றில் பங்கு கொள்ளவும் ஆகியவற்றுடன் அனைவருக்குமான தகுதி மற்றும் வாய்ப்புகளில் சம வாய்ப்பும் சமத்துவமும் ஏற்படுத்திடவும், இந்தியர்கள் அனைவரும் சகோதரத்துவமுடன் இருக்கவும், தனி மனித மாண்பை வளர்ப்பதுடன் இந்தியாவின் ஒற்றுமையை ஓங்கி வளரச் செய்திடவும், இவற்றுடன் ஒருமைப்பாடு ஆகியவற்றை கடைபிடித்திடவும் இந்திய அரசியல் நிர்ணய சபை 1949 நவம்பர் 26ஆம் நாளான இன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்று எங்களுக்கு நாங்களே அளித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஸ்டார்டிங்ல இந்திய அரசியலமைப்பின் முகவுரை நம்ம சொன்ன இந்த வார்த்தைகள் அனைத்துமே இருந்துதான்னு கேட்டால் இல்லை. அதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஓர் இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசாக மாற்ற வேண்டும் அப்படின்ற வார்த்தை தான் இருந்தது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த முகவுரையில் இருக்கிற இறையாண்மைனா என்ன, இது மட்டும் பார்த்துக்கலாம். இறையாண்மை சமதர்மம், சமயச்சார்பு, ஒருமைப்பாடு. ஓகேங்களா? அடுத்து சகோதரத்துவம். இது எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இறையாண்மைனா என்ன? இறையாண்மை என்பது நாம ஒரு இறையாண்மை மிக்க நாடா மாறிட்டோம். அந்த இறையாண்மைனா என்னன்னு பார்க்கக்குள்ள நம்மளை யாருமே டாமினேட் பண்ண முடியாது, நம்ம யாருமே யாருக்கு கீழேயும் இல்லை அப்படின்னு சொல்றது தான் இறையாண்மை. நம்ம ஒரு சுதந்திரமான அமைப்பு, நம்ம வந்து யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. எப்படி தெளிவாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிநாட்டுல இருந்து யாரு ஒருத்தர் இந்தியாவுக்குள்ள வந்தாலுமே நம்ம இந்தியாவுடைய பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள வர முடியும். அதே போல் இந்தியாவை விட்டு யார் வெளியே போனாலுமே, அதாவது இந்திய நாட்டை விட்டு யார் வெளியே போனாலுமே நம்ம பர்மிஷன் இல்லாமல் அவங்க வெளியே போக முடியாது, பர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளியே போக முடியும். அதாவது அதன் பிறகு இல்லை ஏதாவது ஒரு உள்நாட்டு பிரச்சனை வரக்குள்ள நம்ம உள்நாட்டு பிரச்சனையில வெளிநாட்டை சார்ந்தவங்க யாராவது தலையிட முடியுமா, நம்ம அனுமதி இல்லாமல் தலையிட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தலையிட முடியாது. நம்ம அனுமதி பெற்று தான் நம்ம உள்நாட்டு விவகாரத்தில் வெளிநாட்டை சார்ந்தவங்க தலையிட முடியும். இதுதான் இறையாண்மை மிக்க நாடு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்றதுதான் இந்த இறையாண்மை. சாவர்னிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சாவர்னிட்டி ஒரு இறையாண்மை கொண்ட நாடு நமது இந்தியா. இது அதான் அதுக்கான பொருள் தான் இந்த இறையாண்மை. ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சமதர்மம், எல்லாருக்குமான சமமான ஒரு உரிமை கிடைக்கணும், சமமான ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் சமதர்மம். எது எல்லா வேலையிலுமே இந்திய குடிமக்கள் அனைவருக்குமே வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்றது சமதர்மம். வேலை வாய்ப்புலையும் சரி, கல்வியிலையும் சரி, இல்லை பணி செய்கிற இடத்துலையும் சரி, சரிங்களா? எல்லாத்துக்குமே சமதர்மம், சம வாய்ப்பு கிடைக்கணுன்றது தான் சமதர்மம். அதை பேஸ் பண்ணி நம்ம முகவரியில் வச்சிருக்காங்க. அடுத்து சமயச்சார்பு. இந்த சமயச்சார்புன்னு பார்க்கக்குள்ள இந்தியாவுக்கான ஏதாவது ஒரு தனி மதம், அங்கீகரிக்கப்பட்ட மதம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்தியா வந்து அனைத்து மதத்தையும் சார்ந்த ஒரு கலவை, அனைத்து மதமும் இருக்கக்கூடிய ஒரு கலவை தான் நமது இந்தியா. இந்தியாவுக்கென்று ஒரு தனி மதம் கிடையாது, இந்தியா அரசுக்கென்று ஒரு தனி மதம் கிடையாது. எம்மதமும் சம்மதமும் அப்படின்ற கோட்பாடின் அடிப்படையில் இந்தியா வந்து ஒரு சமய சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்தியாவுக்கான எந்த ஒரு மதமும் கிடையாது. இந்தியாவில் கிறிஸ்துவ இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, சீக்கியர் இருக்காங்க, இஸ்லாம் இருக்காங்க, இந்துக்கள் எல்லாமே நம்ம இந்தியாவில் இருக்காங்க. அதன்படி இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்றாங்க. ஒருமைப்பாடு அப்படின்னா என்னன்னா, எல்லோருமே ஒத்த உணர்வுல இருக்கணும், இந்திய மக்கள் அனைவருமே ஒத்த உணர்வுல ஒருமைப்பாட்டோட இருக்கணும் அப்படின்னு சொல்றது இந்த ஒருமைப்பாடு. அடுத்து வந்து சகோதரத்துவம். சகோதரத்துவம்னா யாருமே வேற்றுமையே நினைக்காம எல்லாருமே நம்ம சகோதரர்கள், நம் உடன் பிறந்தவர்கள் அப்படின்ற எண்ணத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சகோதரத்துவம் அப்படின்ற வார்த்தையை நம்ம முகவரையில வச்சிருக்காங்க. இந்த இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஒருமைப்பாடு, சகோதரத்துவம், சுதந்திரம், சமவாய்ப்பு, இது எல்லாமே முகவுரையில வச்சிருக்காங்க. இந்த முகவுரையில இருக்கிற இந்த அடிப்படையான விஷயத்தை பேஸ் பண்ணி தான், இறையாண்மை பேஸ் பண்ணி தான், இறையாண்மைனா சுதந்திரம், இந்த சுதந்திரத்தை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு அடிப்படை உரிமை கிடைச்சிருக்கு. சமதர்மத்தை பேஸ் பண்ணி தான் விதி எழுதி நம்ம வேலை வாய்ப்புலையோ இல்லை கல்வியிலையோ நம்ம சம வாய்ப்புக்கான படிக்கிறதுக்கான வேலை செய்யறதுக்கான உரிமையை பெறுகிறோம். இந்த அடுத்து சமய சார்பற்ற அப்படின்ற வார்த்தை, சமய சார்புன்ற வார்த்தையில் நம்ம இந்தியாவில் எந்த மதத்தை வேணாலும் பரப்பிக்கலாம், எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றலாம் அப்படின்னு சொல்றது இந்த சமய சார்பு. இந்த வார்த்தையின் அடிப்படையில் ஒருமைப்பாடு, நம்ம இந்தியர்கள் எல்லாருமே இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றது ஒருமைப்பாடு. சகோதரத்துவம், நம்ம இந்தியர்கள் அனைவருமே ஒன்றுடன் ஒன்று உடன் பிறந்தவர்கள் அப்படின்றது சொல்றது இந்த சகோதரத்துவம். இதன் அடிப்படையிலேயே நம்ம முகவுரை உருவாக்கப்பட்டது. இந்த முகவுரையின் அடிப்படையிலேயே நம்ம அரசமைப்பு சட்டங்கள், சட்ட விதிகள் உருவாக்கப்பட்டன. ஓகே, சரிங்களா, புரியுதுங்களா? அதன் பிறகு சமதர்ம சமய சார்பற்ற, சமதர்ம சமயச்சார்பற்ற ஒருமைப்பாடு. ஓகேங்களா? இந்த மூணு வார்த்தையும் எப்போ சேர்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976ஆம் ஆண்டு சேர்த்தாங்க இந்த சமதர்ம சமயச்சார்பற்ற ஒருமைப்பாடு. ஓகேங்களா? இந்த மூணு வார்த்தையும் நம்ம 1942 சட்ட திருத்தப்படி 1976ல சேர்த்தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம முகவரியை திருத்த முடியுமா அப்படின்னு கேட்கல, அதுலேயே பல சந்தேகங்கள் வந்து பல வழக்குகள்லாம் போயிட்டு இருந்தது. இந்த முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதியா இல்லை ஒரு பகுதி இல்லையா, இதை திருத்தலாமா திருத்த முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேசஸ் போயிட்டு இருந்தது. இப்போ 1976ல 42வது சட்ட திருத்தத்தின்படி திருத்திருக்காங்க. அப்போ திருத்தினா இது வந்து அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஆனால் இந்த 1976க்கு முன்னாடி இது வந்து அரசியலமைப்பின் ஒரு பகுதியா இல்லையா அப்படின்ட்டு நிறைய டவுட்ஸ் இருந்தது எல்லாருக்குமே. அதை எப்படி திருத்தலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1960ல பெருவாரி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தது. இதுல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1960 பெருவாரி வழக்குல முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. என்ன சொல்றாங்க? முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி இல்லை. ஓகேங்களா? அடுத்த கேஸ் எப்போ? 1973ல கேசவானந்தா பாரதி வழக்கு வருது. ஓகேங்களா? இந்த கேசவானந்தா பாரதி வழக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். கேரளா விர்சஸ் நம்ம இந்தியன் கவர்மெண்ட், அதுக்கான வழக்கு போயிட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான வழக்கு, கேசவானந்தா பாரதி வழக்கு. அதனால இந்த அவசர சட்டத்தை, அந்த சட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்தணுன்றதுக்கான ஒரு சிறப்பான வழக்கு தான் நம்ம கேசவானந்த பாரதி வழக்கு. இதுல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்புமிக்க வரலாறு சிறப்புமிக்க தீர்ப்பு இந்த கேசவானந்த பாரதி வழக்குல தான் கொடுத்தது. ஓகேங்களா? இப்போ இந்த 1973 அடிப்படையில் கேசவானந்த பாரதி வழக்கு அடிப்படையில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ 1960ல பெருபாரி வழக்குல முகவுரைய அரசியலமைப்பின் ஒரு பகுதி இல்லைன்னு சொன்னாங்க. அடுத்த கேஸ் 1973 கேசவானந்த பாரதி வழக்குல முகவுரைய அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ உச்ச நீதிமன்றமே இருவேறு வகையான தீர்ப்பை கொடுக்குது இல்ல, இது ஏன் இருவேறு வகையான தீர்ப்பை கொடுக்குது அப்படின்னு பார்க்கக்குள்ள இப்போ இந்த பெருபாரி வழக்குல கேஸ் இது ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்கியூ பண்ணக்குள்ள என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இந்த 1973 கேசவானந்த பாரதி வழக்குல அப்பதான் அந்த ஆர்கியூமெண்ட்டை எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா நாங்க டிசம்பர் 13 1946 நேருவோடு குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வந்தாரு. அந்த குறிக்கோள் தீர்மானம் அஞ்சு அரசியல் நிர்ணய சபையால் அலசி ஆராய்ஞ்சி அதை விவாதத்துக்கு உட்பட்டு தான் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். ஏற்றுக்கிட்டு ஜனவரி 22 தான் 1947 நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அந்த ஏற்றுக்கிட்ட அந்த குறிக்கோள் தீர்மானத்தை நவம்பர் 26 1949 நாங்கள் முகவுரையாகவே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கியூமெண்ட் எங்க இந்த கேசவானந்த பாரதி வழக்கில் சொல்றாங்க. அதன் அடிப்படையில் தான் அப்போ நீங்க ஆர்கியூ பண்ணி தானே வச்சிருக்கீங்க, அப்ப அது எப்படி நம்ம அரசியலமைப்பின் ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொல்ல முடியும்? அது வந்து முகவுரை வந்து இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான். அதை நீங்க விதி 368 இது பயன்படுத்தி நீங்க அந்த முகவுரையை திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்புமிக்க வழக்கில் தீர்ப்பு சொல்லிடுறாங்க. இந்த வழக்கின் அடிப்படையில தான் 42வது சட்டத்தை 1976 படி சமதர்ம சமயச்சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற 3 வார்த்தையை நம்ம முகவரியில சேர்க்கறாங்க. ஓகேங்களா? இப்போ புரியுதா? அடுத்த வழக்கு எப்பன்னு பாத்தீங்கன்னா 1998 LIC வழக்குன்னு சொல்லுவாங்க. LIC வழக்கு திரும்பவும் கான்ட்ரவர்சி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இதை திருத்த முடியுமா திருத்த முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல என்ன சொல்லிடுறாங்க, உறுதிப்பட சொல்லிடுறாங்க. ஏன்னா முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்பட சொல்லிடுறாங்க, உறுதிப்பட தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த 3 கேஸுமே இம்பார்ட்டன்டான கேஸ். எது? 1960 பெரும்பாரி வழக்குல தான் சொல்லிடுறாங்க, முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி இல்லைன்னு சொல்லிடுறாங்க. 1973 கேசவானந்த பாரதி வழக்குல இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் முகவுரை, அதை நீங்க திருத்திக்கலாம். அது எப்படி திருத்தலாம்? அடிப்படை கட்டமைப்பு மாறாம திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர்லாம் மாற்றக்கூடாது. 1950 என்ன இருந்ததோ அது அப்படியே இருக்கணும், அந்த கட்டமைப்பை நீங்க மாத்தாம திருத்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பேசிக் ஸ்ட்ரக்சரை மாத்திட்டீங்கன்னா நான் வந்து சுப்ரீம் கோர்ட், அதை நான் வந்து சுப்ரீம் கோர்ட் நான் வந்து அதை அந்த சட்ட திருத்தத்தை கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி இந்த கேசவானந்த பாரதி வழக்கில் சொல்றாங்க. அடிப்படை கட்டமைப்பு வசதியை நீங்க மாற்றக்கூடாது, அந்த ஸ்ட்ரக்சரை மாற்றாம நீங்க திருத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றதுனால இந்த 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி இந்த சமதர்ம சமயச்சார்பற்ற ஒருமைப்பாடு இந்த 3 வார்த்தையும் சேர்த்தாங்க. ஓகேங்களா? அதன் பிறகு எல்ஐசி கேஸ் 1998 முகவுரை வந்து இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம இந்த 3 வார்த்தை மட்டும் இல்லாம சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் இந்த 3 வார்த்தையும் 1789 நடந்த பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுத்து சேர்த்திருப்பாங்க. 1789 பிரெஞ்சு புரட்சி நடந்தது. அதில் இந்த சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் இந்த 3 வார்த்தையும் எடுத்து நம்ம முகவுரையில சேர்த்திருப்பாங்க. 42வது சட்ட திருத்தப்படி 1976 சமதர்ம சமயச்சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற 3 வார்த்தையை சேர்த்திருப்பாங்க. இதுதான் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையோட ஒரு ஃபுல் வியூ. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த அரசியலமைப்பின் முகவுரையை பல அறிஞர்கள் பல விதமாக சொல்லியிருக்காங்க. அது என்ன இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. முகவுரை இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் அல்லது சாவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் சாவி அல்லது திறவுகோல் அப்படின்னு சொல்றாங்க. இது சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா எர்னஸ்ட் பார்ட்னர் அப்படின்றவர் சொல்லியிருப்பார். எர்னஸ்ட் பார்ட்னர். அப்புறம் முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். யாரு? K M. Munshi. K M. Munshi முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கப்புறம் முகவுரை என்பது எங்களுடைய நீண்ட நாள் கனவு. முகவுரை என்பது எங்களின் நீண்ட நாள் கனவு. யார் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர்.
ஓகேங்களா? அடுத்தது முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை. இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை யார் சொல்றா? பாங்கிவாலா, NM Bankiwala. ஓகேங்களா? அதன் பிறகு முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஊன்றுகோல், அணிகலன், ஆன்மா அப்படின்னு யார் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தாகூர்தாஸ் பார்கவா. அதன் பிறகு நம்ம முகவுரைய இதயம், ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பின் முகவுரை, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமெரிக்காவின் அரசமைப்பை விட உயர்ந்தது. யார் சொல்றாரு? ஓய்வு பெற்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி இதயத்துல்லா. ஓகேங்களா? இத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? புரியுதுங்களா? இதுதான் முகவுரை கடந்து வந்த பாதையை பார்த்தோம், முகவுரை என்ன இருக்குன்னு பார்த்தோம், முகவுரை தொடர்ந்து அதோடைய வழக்குகள் பார்த்தோம். அதன் பிறகு முகவுரையை யார் என்னென்ன கூட்டுகளை சொல்லி அழைச்சாங்க அப்படின்றத பார்த்தோம். அதன் பிறகு முகவுரையில் இருக்கிற வார்த்தைக்கான விளக்கங்களை இப்போ நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதுதான் முகவுரை. இதன் பிறகு நம்ம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.